அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய நூல் எட்டுத்தொகை நூல்கள் வரிசையில் பரிபாடல். பரிபாடலின் சிற்றலை 25 அடி, பேரலை 400 அடி. தொல்காப்பியர் பரிபாட்டு அகப்பொருளில் வரும் என்று கூறுகிறார். பாவகையால் பெயர் பெற்ற நூல் பரிபாடல். எட்டுத்தொகை நூல்களிலே அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் பரிபாடல். பொருட்கலவை நூல் என்று கூறப்படும் நூல் பரிபாடல். தமிழின் முதல் இசைப்பாடல் பரிபாடல் எனலாம். அதாவது திருமாலுக்கு இரு நான்கு, செவ்வேளுக்கு 31 பாட்டு, காடு கிழாளுக்கு 1, மருவினிய வையை 26, மாமதுரை 4 என்ப செய்ய பரிபாடல் திறம் என்பது ஒரு வெண்பா பாடல். அதாவது திருமாலுக்கு 8, முருகனுக்கு 31, காடு கிழால் அதாவது காளிக்கு 1, வையை 26, மதுரை 4, ஆக மொத்தம் 70 பாடல்கள். தற்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை பரிபாடலில் 22 பாடல்கள் மட்டுமே கிடைக்கின்றன. திருமாலுக்கு 6, முருகனுக்கு 8, வையைக்கு 8, ஆக மொத்தம் 22 பாடல்கள். பரிபாடலை பாடிய புலவர்கள் 13 பேர். நல்லச்சுதனார், நன்னகனார், கேசவனார், கண்ணகனார், பித்தாமத்தர் போன்றோர் பரிபாடலுக்கு இசை வகுத்துள்ளனர். வையை பற்றிய பாடல்கள் அகம் சார்ந்தன. கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் புறம் சார்ந்தன. பரிபாடலை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர். முதலில் பதிப்பித்தவர் உவேசா. எட்டு தொகை நூல்களில் மட்டுமே நான் போன்ற சொற்கள் இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். நல்லாள் கரை நிற்ப நான் குளித்த பைந்தடத்து கின்று என்ற காலம் காட்டும் இடைநிலை முதன் முதலில் பரிபாடலில்தான் வருகிறது. தீரமும் வையையும் சேர்கின்ற கண்கவின் என்பது பரிபாடல் செய்தி. பரிபாடலில் வரும் ஒரு சில செய்திகளை காண்போம். பேரும் பெயர் இருவர் இரு பெரும் தெய்வம் கண்ணனும் பலராமனும். பலதேவனுக்கு உரியன பனைக்கொடியும் நாஞ்சில் படையும். தொல்காப்பியர் பனைக்கொடிக்கு தனி விதி கூறியுள்ளார். அம்பா ஆடல் என்பது தை நீராடல் ஆகும். தை நீராடல் இன்று மார்கழி நோன்பாக மாறியுள்ளது. நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் என்பன நீண்ட காலங்களை குறிக்கும் பேர் எண்களாகும். தனிப்பாடல் திரட்டு தோலம் என்ற ஒன்றையும் கூறுகிறது. இருக்குன்றம் என்பது திருமால் இரும் சோலை, தண்பரங்குன்றம் என்பன திருப்பரங்குன்றத்தினுடைய வேறு பெயர்களாக சொல்லப்படுகிறது. திருவரை என்பது அழகர் மலையை குறிக்கிறது. திருமால் இரும் சோலை உள்ள சிறு ஆறு சிலம்பாறு, அதாவது சின்ன ஆறு என்று வழங்கப்படுகிறது. திருவாதிரைக்கு உரிய தெய்வம் சிவபெருமான். பாற்கடல் கடைந்து கருடன் தன் தாயின் துயர் களைந்தது பிரகலாதன் கதை, முருகன் பிறப்பு, அவன் போர்க்கருவி பெற்றது, அகலிகை சாபம் போன்ற செய்திகள் முதன் முதலில் பரிபாடலில்தான் காண முடிகிறது. இக்கருத்துகள் பிற தொகை நூல்களில் இல்லாதவை ஆகும். உலகின் தோற்றம் குறித்துக் கூறும் நூல் பரிபாடல். பதிற்றுப்பத்தில் பண் இல்லை. பரிபாடலில் தாளம் இல்லை. இதன் வேறு பெயர் பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறது. பரிந்து செல்லும் ஓசையுடைய பரிபாட்டால் ஆயினமையால் இந்நூல் பரிபாடல் எனவும் பெயர் பெறும். தரவு, எருத்தம், அராகம், கொச்சகம், அடக்கியல், வாரம் என்ற உறுப்புகளுடன் எண்ணும் கலந்து இயங்கும் இது என்பார் உ. வே. சாமிநாதையர். பரிபாடல்லே தொகைநிலை வகையின் இது பா என்னும் இயநெறி இன்றிப் பொதுவாய் நிற்றற்கும் உரித்தென மொழிப என்பது தொல்காப்பியர் கூறும் பரிபாடல் இலக்கணம். இது காமமே பொருளாகக் கொண்டு 25 முதல் 400 அடி வரையிலான அடி எண்ணிக்கை பெறும் என்பார் தொல்காப்பியர். அகப்பொருளுக்குரியது என இலக்கணம் கூறும் எட்டுத்தொகையின் பரிபாடல் இலக்கியம் புறத்திணைப் பாடல்களையும் தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. ஆதலின் பரிபாடல் அகத்திற்கும் புறத்திற்கும் பொதுவான நூலாகிறது. எனவே இதைப் பொருட்கலவை நூல் என்று கூறுவர். அகம் புறம் கலந்ததால் பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படுகிறது. இந்நூல் இறையனார் அகப்பொருள் உரையில் 70 பரிபாடல் எனக் குறிக்கப் பெறுகிறது. இதனுடைய பழைய வெண்பாவை திருமாற்கு இருநான்கு என்று சொல்லக்கூடியது இந்த அகப்பொருள் உரையில் வரக்கூடிய வெண்பாவாகும். பரிபாடலில் கடவுள் வாழ்த்து இயற்றியவர் பெயர் தெரியவில்லை. சங்க காலத்திற்குப் பிறகு பரிபாடல் என்ற செய்யுள் வடிவம் போற்றப்படாமல் போயிற்று. விருத்தப்பாட்டு வளர்ந்த பிறகு கலிப்பாவும் போற்றப்படவில்லை என்பார் மு. வ. மதுரை, திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, வையை, திருமருத முன்றுறை ஆகியவை பரிபாடலில் வர்ணிக்கப் பெற்றுள்ளன. பாண்டியனைப் பற்றி விரிவான செய்திகள் இந்நூலில் உள்ளது. உணவு வகைகள், ஆடை அணிகள், கடவுளர் வழிபாடுகள், விழாக்கள், அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய உறுதிப் பொருட்கள், பழக்க வழக்கங்கள், வைதீக ஒழுக்கம் போன்றவை விளக்கப்பட்டுள்ளது. முருகன், திருமால் பற்றிய புராணக் கதைகள் நிறைந்து காணப்படும் நூல் பரிபாடல். புதுப்புனல் விழாவும் மார்கழி நீராட்டு விழாவும் சிறப்பாகக் கூறப்பட்டுள்ளன. இயற்கைக் காட்சிகள் சிறப்பிடம் பெற்றுள்ளன. நெய்தல், ஆம்பல், குவளை, சங்கம் போன்ற பேரெண்கள் பரிபாடலில் சுட்டப்படுகின்றன. பரிபாடல் மதுரையின் அமைப்பைத் தாமரை மலருக்கு ஒப்பாக ஒப்பிடும் நூலாக உள்ளது. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரைப் பூவொடு புரையும் சீரார் பூவின் என்பது அப்பாடலாகும்.
தீயினுள் தெறல் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினும் அன்பு நீ, சொல்லினுள் வாய்மை நீ, வேதத்து மறைநீ, பூதத்து முதலும் நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அளியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ என முருகனைக் குறித்த வழிபாட்டின் நோக்கம் தனிச்சிறப்புடைய பாடலாக பரிபாடலில் அமைந்துள்ளது. யாஅம் இறப்பை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் உருளினர்க் கடம்பின் ஒளிதாராயோ காதற் காமம் காமத்துச் சிறந்தது என்னும் அடி காதற் காமத்தை சிறப்பாகச் சொல்லக்கூடிய அளவில் உள்ளது. பரிபாடலுக்கு பரிமேலழகர் உரை கண்டுள்ளார். இக்காலத்தில் பொ. வே. சோமசுந்தரனார் புத்துரை வழங்கியுள்ளார். மற்றும் முதன்முதலாக உ. வே. சாமிநாதையர் 1918இல் இந்நூலை பதிப்பித்துள்ளார். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் பண் இடம்பெற்றுள்ளது. யாப்பருங்கல உரையால் செந்துறைப் பாடாண் பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக பரிபாடல் அமைந்துள்ளது. பக்தி நெறியும் பாண்டியர் வழியும் பேசுகின்ற நூல் பரிபாடல் ஆகும். பாட்டின் பொருளைத் தொகுத்துத் தரும் உறுப்பு சுரிதகம். இதுவரை எட்டுத்தொகை நூல்கள் வரிசையில் பரிபாடல் பற்றி பார்த்தோம். மீண்டும் வேறொரு நூலை பற்றி அடுத்த வகுப்பில் காண்போம். நம் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.